அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் கிருபையால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய விவாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகள் தவறுகளை மன்னித்து அதன் பொருட்டால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை நல்ல விஷயங்களை கேட்டு அதன்படி அமல் செய்வதற்கும் நம்முடைய வாழ்வை அழகாக்கி கொள்ளவும் அல்லாஹ் ஆர்வத்தை நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். அன்பிற்குரியவர்களே, நோன்பு வைத்துக்கொண்டு ஆகமான காரியங்கள் எவை? நோன்பு வைத்துக்கொண்டு ஒரு நோன்பாளி செய்யக்கூடாத காரியங்கள் எவை? எதனால் நோன்பு முறியும், எதனால் நோன்பு முறியாது? நிறைய விஷயங்களை பெருமானாருடைய ஹதீஸினுடைய விளக்கத்தின் பிரகாரம் அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் ரொம்ப முக்கியமான விஷயங்களை நாம் இன்று பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஹதீஸ், அல் ஃபித்ரு மிம்மா தஹல வலைஸ மிம்மா ஹரஜ. உடலிலிருந்து ஏதேனும் அசுத்தம் வெளியே வந்தால் நோன்பு முறியாது. உடலிலிருந்து ஏதேனும் அசுத்தம் அல்லது வேறு ஏதாவது வெளியே வந்தால் நோன்பு முறியாது. ஆனால் ஒழு முறியும். அதே மாதிரி மிம்மா தகல, உடலுக்குள் ஏதாவது சென்றால் நோன்பு முறிந்துவிடும், உடலிலிருந்து வெளியேறுவதனால் அல்ல. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொது செய்தி. உடலுக்கு உள்ளே ஏதாவது போகணும், நல்லா புரிஞ்சுக்கணும். உடலுக்குள்ளே போகணும், மிம்மா தகல. வெளியேறினால் நோன்பு முறியாது. உள்ளே போனால் தான் நோன்பு முறியும். நான் ஒதுவை பொறுத்த வரைக்கும் உடல்லிருந்து அசுத்தங்கள் வெளியேறினால் முன்புன் துவாரத்திலிருந்து எது வேறினாலும் ஒழு முறிஞ்சிடும். முன்பு துவாரத்திலிருந்து எது வெளியேறினாலும் ஒழு முறிஞ்சிடும். அசுத்தங்கள் மற்ற இடங்களில் அசுத்தங்கள் வெளியேறினால் ஒது முறியும், ஆனால் நோன்பு முறியாது. இது பொதுவான நியதி. அதே மாதிரி பாருங்கள், உடலுக்கு உள்ள ஏதாவது போனால் நோன்பு முறியும் என்றால் எந்த வழியாக போகிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொது விஷயங்க ஒரு ஹதீஸ், அல் ஃபித்ரு மிம்மா தஹல வலைச மின்னா ஹரஜ. இது பொது செய்தி. உள்ளே போனால் நோன்பு முறியும், வெளியில் வந்தால் நோன்பு முறியாது. வெளியில் வந்தால் அசுத்தங்கள் விழுந்தால் நோன்பு ஒழு முறியும். இது பொதுவான விஷயம் தான் ரசூலுல்லாஹ் சொன்னது. இதிலிருந்து அன்றைய காலத்திலேயும் இன்றைக்கும் எல்லா காலத்திற்குமாக அறிஞர்கள் சட்டங்களை தொகுத்து தர்றாங்க. சொல்ல பொது செய்தி சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். நம்ம எல்லாத்துலேயும் ஹதீஸு ஹதீஸு ஹதீஸுன்னு பார்த்தோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொது ஹதீஸை தான் சொல்லியிருப்பாங்க. அதிலிருந்து முக்கால சட்டங்களை மார்க் அறிஞரை தான் நம்ம விளக்கி தர்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கிறோம். ஹதீஸில் இருக்கே ஹதீஸில் இருக்கே அப்படின்னா அது ஹதீஸில் இருந்து ஆய்வு செஞ்சு சொல்கிறாங்க. அதுதான் ஃபிக்ஹ் சட்டம்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் இந்த விஷயத்திலே எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நல்லாவே, ஃபிக்ஹ் சட்டம் எவ்வளோ முக்கியமானதுங்கிறத. அதாவது உடலுக்கு உள்ளே போனால் நோம்பு முறியும், இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னது. சில ஹதீஸில் எது போனான்னு சில விஷயங்கள் இருக்குது. எல்லா விஷயங்களும் உடலுக்குள்ளே போனால் எப்படி போனா எப்படி போனா அப்படிங்கிறதுக்கு இமாம்களை தான் விளக்கம் சொல்லுவாங்க. எப்படி போனால் உடலில் ஊசி போட்டு உள்ளே போகுது உணவு முடியுமா? கேள்வி இருக்குல்ல. காது வழியாகவும் போகலாம், மூக்கு வழியாகவும் போகலாம், வாய் வழியாகவும் போகலாம், துவார வழியாகவும் போகலாம். உள்ளே போகிறதுனா எப்படி போகிறது? அப்போ ஊசி வழியாக ஒருத்தர் உள்ளே போட்டு மருந்து ஏற்றுறாரு, இப்போ நோவு முடியுமா? இப்போ ஊசி போட்டால் சூசராஜன் சொன்னாங்களா ஹதீஸ் இருக்கான்னு பார்க்கணும். ஊசி போட்டான் இருக்கா? அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற எத்தனை இனிமா கொடுக்கறது இருக்குது. பின்தூர துவாரத்தின் வழியாக என்ன செய்கிறாங்க, ஈரத்தை ஏதோ ஒன்று மருந்தை வச்சு விடுவாங்க. இப்போ இனிமா கொடுத்தன்ற வாட்டுற ஹதீஸில் இருக்கா? அப்போ உள்ளே போனான்னா என்ன, எப்படி போகிறது? நவீன காலத்தில் எத்தனை விஷயங்கள் புதுசாக இருக்குதோ அது எல்லாத்துக்கும் நேரடியான ஹதீஸ் கிடைக்காது.
ஒரு மூல சட்டத்தை வச்சு ஹதீஸை வச்சு தான் இமாம்கள் ஃபிக்ஹ் சட்டம் எடுத்து சொன்னாங்க. அதான் ஃபிக்ஹ் சட்டங்கிறது. அதுதான் இமாம்கள் சொன்னாங்க. இமாம்கள் சொல்றதுன்னா பெரிய ஹதீஸ் வேணும், ஹதீஸ் நேரடியாக இருக்குல்ல, நேரடியாக வேணும், நேரடியாக இதுக்கெல்லாம் எடுத்து காட்டுங்க பார்த்துருவோம். இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இந்த லென்ஸ் வைக்கிறத கண்ணில் நேற்று சொன்னோமே, லென்ஸ் வைக்குதல்னு எந்த காலத்தில் ரசூலுல்லாஹ் லென்ஸ் வச்சாங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய மருத்துவ ஹிஜாமா. ஹிஜாமா என்பது ரசூல் ஸல்லல்லாஹு காலத்தில் எடுக்கப்பட்ட ரத்தம், அதாவது எக்ஸ்ட்ரா ரத்தம் வரும்போது அது உடலுக்கு நோவினை தருங்கிறனா அதை வெளியே எடுத்தாங்க. ரத்தம் குத்தி எடுத்தல்னு நேரடியாக இருக்குது. அந்த ரத்தம் குத்தல் இன்னைக்கு எத்தனை பேர் எடுத்துட்டு இருக்கிறோம்? அப்படி பார்த்தா நேரடியாக அந்த ஹதீஸ் இருக்குல்ல, அதை எடுங்களேன். காய்ச்சல் வந்தால் போய் ரத்தம் குத்தி எடுங்க. எல்லாத்துக்கும் அவங்க ஹிஜாமா தான் செய்வாங்க. நோய் வந்தா நேரடியாக ஹதீஸ் இருக்குல்ல, நேரடியாக போய் எடுங்க. இப்போ ஹிஜாமாவுக்கு என்ன வழக்கம்? இன்னைக்கு எது ஹிஜாமா? அப்போ நவீன காலத்துக்கு ஹதீஸில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு சட்டங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு நேரடியாக சில விஷயங்கள் ஹதீஸில் இருக்காது. அப்போ என்ன செய்யறது? அப்போ குர்ஆன் ஹதீஸை ஆய்வு செஞ்சு இதற்கு இமாம்கள் சட்டம் சொன்ன ஃபிக்ஹ் சட்டம் அதுதான் முக்கியம். இல்லைன்னா சட்டம் அது ஆய்வு இல்லை, ஃபிக்ஹுடைய சட்டம் இல்லைன்னா நமக்கு எந்த சட்டமும் தெரியாது, இந்த சட்டம் நமக்கு புரியாது. குர்ஆன் நேரடி ஆய்வு, அல்லாஹ் தொழுவுங்கன்றான், எப்படி தொழுகிறது? ஜக்காத்தை கொடுக்கங்கிறான். அப்ப ரசூலா ஹதீஸ் சொன்னாங்க. குர்ஆனுக்கு அடுத்து ஹதீஸ் இருக்கு, ஹதீஸ்லையும் சில விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூல கருத்தை சொல்லிடுவாங்க. போதை ஹராம், பீடி ஹராம்னு அந்த ஹதீஸ்ல பார்க்க முடியுமா? பீடி ஹராமு அப்படின்னு குர்ஆன் ஹதீஸ் பீடி ஹராம்னு வார்த்தையே இல்லை. நீங்கள் பீடி ஹராம் எப்படி சொல்லுவீங்க? பீடி குடிக்கிற சிகரெட் குடிக்கிற ஹராம் எப்படி சொல்லுவீங்க? நேரடியாக ஹதீஸ் குர்ஆன் இருக்கா? இல்லை. அல்லாஹ் தாலா குர்ஆனில் நேரடியாக பீடி ஹராம்னு சொல்லலை, சிகரெட்டு ஹராம்னு சொல்லலை. இன்னைக்கு நவீன காலத்து சங்கம் தான் பொதுவாக சொல்கிறேன், இல்லை. அப்போ எப்படி நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதுனா, இந்த மூல சட்டத்திலிருந்து இமாம்கள் ஆய்வு செஞ்சு தர்றாங்க. அதுதான் ஃபிக்ஹ் சட்டம். அதுதான் நான்கு மதுஹபினுடைய மசாயில். நான்கு மதுஹப் நம்ம ஏன் ஏற்றுக்கிறோம்? ஷாஃபி ஹனஃபி அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்களே, ஹனஃபி இமாம் நான் ஏன் நாம ஏன் பின்பற்றுறோம்? ஹனஃபி இமாம் இந்த காலத்தில் என்ன சட்டங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அவங்கள எப்படி பின்பற்றுறீங்க? அதுவும் ரசூலுல்லாஹ் மூல சட்டத்தை அதுக்கும் சொல்லியிருக்கிறாங்க.
அவங்கள பின்பற்றுறதுக்கு ரசூலுல்லாஹ் மூல சட்டத்தை சொன்னதுனால அவங்க சொன்ன சட்டத்தை நம்ம எடுத்து அமல் செய்கின்றோம். அதுதான் அவங்க சட்டத்திலையும் சில விஷயங்கள் தவறாக இருப்பினும் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதுதான் இருந்தால் ஏற்றுக்கிற மாட்டோம். இதுதான் நம்மளுடைய சுன்னத்து ஜமாத்துடைய ஒரு பொது விதி. இப்போ நாங்கள் இமாமெல்லாம் எதுக்கு நேரடியாக ஹதீஸ் இருக்குல்ல, நேரடியாக குர்ஆன் இருக்குல்லன்னா நிச்சயமாக எதுவுமே செய்ய முடியாதுங்க. தற்காலத்தை நம்ம செய்ய முடியாது, தற்காலம் செய்ய முடியாது. அது மாதிரி ரசூலுல்லாஹ் செஞ்ச அந்த காலத்திலையும் சில விஷயங்கள் இன்றைக்கி நம்ம அமல் செய்ய முடியாது. இப்போ அந்த அடிப்படையில் இப்போ பொதுவாக இமாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தை பாருங்கள், உடலிருந்து வெளியேறினால், அசுத்தங்கள் வெளியேறினால் நோன்பு முறிஞ்சிரும். உடலுக்கு உள்ளே எதுவெல்லாம் நுழையுதோ அதனால் நோன்பு முறிஞ்சிரும். வெளியேறினா ஒழு, உள்ளே போனால் நோன்பு முறியும். இது பொது சட்டம் ரசூலுல்லாஹ் சொன்னது. இதிலிருந்து பாருங்க எத்தனையோ விஷயங்கள். அப்போ உள்ளே போனால்டா எப்படி உள்ளே போகிறது? காது, மூக்கு, வாய், அதே மாதிரி உடலினுடைய தலையினுடைய உட்பகுதி, வயிற்று பகுதி, இது வயிற்றுக்குள்ளே சேர்ற மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள் இந்த வழியாக உள்ளே போனால் அப்போ நோன்பு முறியும். சரி, உள்ளே போகிறதுனா எப்படி? வாயிலிருந்து உள்ளே போகிறது, வாயில் காது மூக்கிலேருந்து உள்ளே போதே அந்த வஸ்து எப்படிப்பட்டதாக இருக்கணும், அதுவும் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. எல்லாம் உள்ளே போனால் ஒன்றுமே இல்லை. சகரு சாப்பிட்டோம், சாப்பிட்ட பிறகு வாயில் சின்னதாக அந்த சுண்டல் சாப்பிட்டோம், சுண்டலுடைய சிறு பகுதி உள்ளே இங்கே இருக்கு, மாட்டிக்கிருச்சு. நோம்பு சகரு நியத்தெல்லாம் வச்சுட்டோம். இப்போ அந்த சுண்டோட உள்பகுதி உள்ளே போகுதுங்க, நோம்பு முறியுமா முடியாதா? ஆய்வு செய்யணும்ல. உள்ளே போயிடுச்சுல, உள்ளே போனால் முறிஞ்சிருந்தானே, உள்ளே போயிடுச்சுல என்றால் அதுக்கு எவ்வளவு ஒரு ஆய்வு செய்கிற மாதிரி இமாம்கள். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே போன அந்த வஸ்து சுண்டக்கடலை அளவு அதனுடைய கம்மியாக இருந்தால் நோன்பு முறியாது, அதை விட கூடுதலாக பெரியதாக இருந்தால் அப்போ நோன்பு முறிஞ்சிடும், உள்ளே போகிற வஸ்து. அதே மாதிரி இன்னைக்கு மாத்திரை சாப்பிட்றோம், மாத்திரை சாப்பிடக்கூடாது நேரடியாக. இந்த மாத்திரையை ஒருத்தர் மருந்தாக ஊசி மூலமாக என்ன செய்கிறாரு, தண்ணீராக அதை ஆற்றி ஊசியாக எடுத்து மருந்து செலுத்துறாரு. இப்போ இங்கனக்குள்ளே ஊசி போடலாம் நோன்பு வச்சுக்கிட்டு, ஏன்னா நேரடியாக வாய்க்குள்ளே போகக்கூடாது.
ஊசியை வந்து தண்ணீராக உள்ளே போடுறாங்க, அதான மருந்தாக உள்ளே போகுது. இப்போ நோன்பு முறியாது. ஏன் நோன்பு முறியாது? பொது சட்டம். எங்கே எது வழியாக? வாய், காது, மூக்கு வழியாக, தலையினுடைய உட்பகுதி, அதன் வழியாக உள்ளே போனால் தானே. இப்போ ஊசினால முறியாது. குளுக்கோஸ் ஏற்றுறாரு, நோன்பு முறியாது. குளுக்கோஸ் ரத்தத்தை உள்ளே செலுத்துறாரு, நோன்பு முறியாது. ஏன் முறியாது? இந்த நான்கு வழிகளில் உள்ளே போகலை. இதுவெல்லாம் எப்படி போகுதுன்னா, துவாரத்தினுடைய ஒரு சின்ன பகுதி மூலமாக உள்ள வேர்வை வெளிப்படக்கூடிய ஒரு சிறு துவாரங்கள் உடலிலிருந்து இந்த குளுக்கோஸ் போடுறது, ரத்தம் ஏற்றுறது, இது எல்லாமே எப்படி உள்ள போகுதுன்னு சொன்னால், வியர்வை வெளிப்படக்கூடிய சிறிய துவாரங்கள், அதன் வாயிலாகத்தான் அதனை உள்ளே செலுத்துகிறார்கள். நம்ம சொன்ன இந்த பகுதி மூலமாக உள்ளே போனால்தான் முறியும். அதனால் ஒருத்தர் நோன்பு வச்சுக்கிட்டு குளுக்கோஸ் ஏற்றலாம், ரத்தம் ஏற்றலாம், ஊசியும் போட்டுக்கிறலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, வேணும்னே உடலுடைய தெம்புக்காக வேணும்னே அவரை ஏற்றுறாரு, அப்போ முறிஞ்சிடும் நோன்பு. அது செய்யக்கூடாது, வேணும்னே செய்யக்கூடாது. சரி, உடலுடைய சக்திக்காக பண்ணுற பிரச்சனை இல்லை, வேணும்னே செய்யக்கூடாது. அதே மாதிரி பாருங்க, ஒருத்தர் உடல் நோம்பினுடைய உதவிக்காக ரொம்ப டயர்டாக இருக்குது, நோன்பு வச்சுக்கிட்டு களைப்பாக இருக்குது, இந்த நேரத்தில் வாயை கொப்பளிச்சுக்கிறாரு, குளிக்கிறாரு, ஈர தண்ணீரை ஈர துணியை கட்டிக்கிறாரு, இது எல்லாம் கூடும். நோன்புக்கு உதவியானது இதெல்லாம். ஏன்னா நோன்பு வச்சு ரொம்ப களைப்பாகி நமக்கு நாமே நொந்து போய் ஏண்டா நோன்பு வச்சன்ற அளவுக்கு ஒரு இவாதத்தை நம்ம கசக்கிக்கிற கூடாது. அந்த மாதிரி ஒரு களைப்பு வந்துட்டா அப்ப சரி, நோன்புக்கு உதவியாக இந்த காரியத்தை எல்லாம் செஞ்சுக்கிறோம். அதே மாதிரி குளிக்கலாம். குளிக்கும்போது ரொம்ப கவனமாக மூக்கில் காதில் தண்ணி போயிடக்கூடாது. ஒருத்தருக்கு குளிச்சா நோன்பு வச்சுட்டு குளிச்சுக்கிறலாம், உடலினுடைய களைப்பை போக்குறக்கார நான் குளிச்சுக்கிறேன்டா குளிச்சுக்கிறலாம். ஆனால் அவருக்கு காதில் தண்ணி போகும், மூக்கில் தண்ணி போகும்னு தெரிஞ்சே ஒருத்தர் போய் குளிக்கிறது தப்பு. உள்ளே போகுதுல போயிரும் தெரிஞ்சு அவர் போய் குளிக்கிறாருன்னா அது தப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வச்சு குளிச்சிருக்கிறாங்கன்னு வருது. வெயிலுக்காக, உஷ்ணத்திற்காக, உஷ்ணத்தை தாங்குவதற்காக நோன்பு வச்சுக்கிட்டு ரொம்ப தாக, அதனால குளிச்சிருக்காங்க, தண்ணியை ஊற்றிருக்கிறாங்க, வாய் கொப்பளிச்சிருக்காங்கன்னு ஹதீஸில் வருது. நம்ம அந்த ஹதீஸை படிப்போம். இப்போ இதெல்லாம் நோன்பு வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிறலாம். இப்போ இப்படி எத்தனையோ பல விஷயங்கள். அதே மாதிரி பாருங்க, நான் அதை அப்படியே சொல்லிகிட்டே வர்றேன். அதை நம்ம ரொம்ப இன்னைக்கு எதெல்லாம் நமக்கு சந்தேகம் வருதோ அது எல்லாமே இந்த விஷயத்தில் இருக்குது, இந்த பொது சட்டத்திலும் இருக்குது. இப்போ ஒருத்தர் நோன்பு வச்சுட்டு பொது விதி விளங்கிட்டீங்கல்ல, இப்போ பொது வெளியிலிருந்து நகம் வெட்டுறது இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. நகம் வெட்டலாமா நோன்பு வச்சுக்கிட்டு வெட்டலாம். பொது விதி புரிஞ்சுட்டிங்கன்னா அதை மனசை வச்சுக்க, உள்ளே ஏதாச்சும் போகணும். அதே மாதிரி மீசையை ஒதுக்குறாரு, அழகுபடுத்துகிறாரு, தாடியை, முடி வெட்டுறது, உடலுக்குள்ள பிற அசுத்தங்கள், இன்ன பிற உடலில் உறுப்புள்ள பிற அசுத்தங்கள் நீக்கிறது, எண்ணெய் தேய்க்கிறது, வாசனை பொருளை நுகருவது, இது எல்லாம் கூடும். ஏன்னா வஸ்து உள்ளே போனால் தானே. அதே மாதிரி மிஸ்வாக் செய்கிறது, அது சம்மந்தம் நேற்று சொல்லிட்டோம். அது மாதிரி பல்லுலேருந்து ரத்தம் வருது, பல்ல ரத்தம் வருது, நோம்பு முறிஞ்சிருமா? பல்லேருந்து ரத்தம் வந்தால் நோம்பு முறியாது. பல்லுக்கு இடையில இருக்கக்கூடியதை லேசாக வெளியில் எடுக்கிறாது, முடியாது. அதே மாதிரி பல்லிருந்து வெளியே எடுத்து, நம்ம கொண்டக்கடலை அளவு சொன்னோம்ல, சுண்டல் அளவு, அது அளவு அதை விட கம்மியாக உள்ளே போயிடுச்சு, உள்ளே இருக்கிறது உள்ளே போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அதை வெளியே எடுத்து இவர் திரும்ப உள்ளே அனுப்புகிறார், அப்போ நோம்பு முறிஞ்சு போயிடும். உள்ளேயே இருந்து போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ எவ்வளோ ஆய்வு செய்கிறாங்க பாருங்களேன். அது மாதிரி காதுலேருந்து சீல் வருது, நோம்பு முறியாது. ஆனால் என்ன முறியும்? அசுத்தம், ஒழு முறிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஒரு பெண் குழந்தைக்காக, குழந்தை உணவு சாப்பிடுவதற்காக பால் ஊட்டுறது முடியாது. குழந்தைக்காக உணவை கொஞ்சம் வாயில் நசைச்சு கொடுக்கறது கொஞ்சமாக, குழந்தைக்காக, குழந்தைக்கு தேவை இருக்கிறதுனால. அதே மாதிரி ருசி பார்க்கறது, உணவை ருசி பார்த்து கொடுக்கறது பிள்ளைகளுக்கும். கணவன் மோசமான கணவர், சாப்பாடு நல்லா இருக்கணும், இல்லாட்டி சத்தம் போடுவார், அவருக்கு டேஸ்ட்டாக கொடுக்கணும். அந்த நேரத்தில் ருசி பார்க்குறாங்க பெண்ணு, பார்க்கலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, பக்கத்தில் யாரும் நோன்பை விட்டவங்க, நோன்பை முறித்துறதுக்கு காரணம் இருக்குது ஒருத்தருக்கு. உதாரணமாக மாதவிடா வரக்கூடிய பெண்மணிக்கு நோன்பு விடலாம், இந்த மாதிரி காரணம் உள்ளவங்க பக்கத்தில் இருக்கிறாங்க. பக்கத்தில் இருந்தாங்கன்னா சாப்பிடக்கூடாது, ருசி பார்த்து கொடுக்க இருந்தால் அவங்க இருக்காங்கல்ல, அவங்க இல்லாட்டினா அந்த பெண் அதை செய்து கணவனுக்காக அதை கொடுக்கலாம், நோம்பில் ருசி பார்க்கறது. அதே மாதிரி நம்ம மேலே சொன்ன மாதிரி உப்பு பார்க்கறது, இதெல்லாம் கூடும். தவிர்த்துக்கிறது நல்லது. ஹோட்டலில் ஒரு சிலர் வேலை செய்கிறாரு, வழி இல்லை, ஹோட்டலில் வேலை செய்கிறாரு, யாருமே இல்லை, சமையல்காரர் மாசம் என்ன செய்யலாம்? லேசா தேவைக்காக யாருமே இல்லாட்டி அவர் ருசி பார்த்து கொடுத்துக்கலாம். அதே மாதிரி மருந்து போட்டு கொள்வது, இன்னைக்கு விக்ஸ் அயோடெக்ஸ் தேய்க்கிறோம், உடம்புல தேய்க்கிறோம், இதுக்கெல்லாம் எப்படி சட்டம் சொல்கிறது, எப்படி பார்ப்பீங்க? நோன்பு வச்சு தேய்க்கிறோம், எல்லாத்துக்கும் அந்த சிந்தனை வருதுல்ல. இன்னமும் நம்ம நெகை வெட்டுறது கூடுமா கூடாதான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம் இன்னமும். அப்படித்தானாங்க? மீசி வெட்டலாம்னு இன்னமும் கேட்குறோம்ப்பா, நோன்பு வச்சுனா எல்லாமே வரும். அதனால தான் மாஷா அல்லாஹ் இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து பார்த்தாங்கன்னு சொல்லிடலாம். இனிமேல் யூடியூப்லேயும் போடுறாங்க, அல்லாஹ்வுடைய நிறைய கேட்குறாங்களாம். நேற்று அந்த யூடியூபுடைய அந்த நண்பர் ஃபோன் பண்ணி சொன்னார், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறது, சட்டங்கள் நிறைய கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த யூடியூப்பில் U.H. Media ன்னு ஒரு நண்பர் அதில் போடுறாரு. அதனால் யார் வந்தாலும் இதை நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த செய்திகள் எல்லாம் தெரிய வேண்டிய இன்னைக்கு நமக்கு தேவையான விஷயங்கள். இந்த மாதிரி விக்ஸ் அயோடெக்ஸ் தேய்க்கிறது, இதனால் பிரச்சனை இல்லை. குளுக்கோஸ் ஏற்றுறது, ரத்தம் ஊற்றி கொள்வது, இதனால் எந்த விதமான விஷயமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நோன்பை இதன் மூலம் கபூல் செய்வான். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பொது சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டவைகள். ரபுல் ஆலமீன் அதெல்லாம் அமல் செய்வதற்கு அருள் புரிவானாக. ஆமீன்.